ஸோ ஹாய், நான் தான் உங்கள் வேலூர் பையன். என்னத்துக்கு இந்த ஓன் வாய்ஸ்னால், எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகலாண்டான்னு கூப்பிட்டாரு. நானும் சரி வரேன்ப்பான்னு கிளம்பி போயிட்டேன். அங்கே போன இடத்துல பொண்ணு வீட்டில் தண்ணி கொடுத்தாங்க, தண்ணி குடித்தேன். அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட பேர் கேட்டாங்க, பேர் சொன்னார். வயசு கேட்டாங்க, வயசுன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன வேலை பார்க்குறான்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் அப்பா இந்த மாதிரி வண்டி ஓட்டுறாருன்னு சொன்னார். என்ன என்ன வண்டின்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி லாரி டிரைவருங்க ஆ அப்படின்னு சொன்னாங்க. லாரி டிரைவரா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆனாங்க. அப்புறம் சரி கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குற மாப்பிள்ளைக்கு தான் நான் கொடுப்பேன், லாரி டிரைவர்னால் கொஞ்சம் பா கொஞ்சம் யோசிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை பரவாயில்ல நல்லா தாங்கிறான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, லாரி டிரைவர் தான் கொஞ்சம் ஒரு யோசனையாக இருக்குது, நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த மாதிரி லாரி டிரைவர்னால் ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேறீங்க? அவங்கள நம்பி தானே நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, லா ஆட்டோவில் போகிறீங்க, டெம்போவில் போகிறீங்க, வேனில் போகிறீங்க, எல்லா டிரைவரை நம்பி தானே போகிறீங்க. ஏன் டிரைவர்னால் பொண்ணு கொடுக்க மாட்டேறீங்க? எனக்கு அதுதான் ஒரு டவுட்டு. அவங்கவுங்க வீட்டில் கார் வச்சுன்னுக்கிறீங்க, ஒரு டிரைவர் வச்சுருந்தா இப்போ டிரைவர் கொஞ்சம் வந்து வண்டி எடுப்பா அப்படின்றீங்க. யாரை நம்பி எடு சொல்கிறீங்க? டிரைவரை நம்பி தானே சொல்கிறீங்க. அப்போ ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேறீங்க? எனக்கு அதான் ஒன்றுமே புரியல. நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன இடத்துல இந்த மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு டிரைவர் பிடிக்குன்னா கமெண்டில் மெசேஜ் டைப் பண்ணி அனுப்புங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.